திடமான காவலர் மருத்துவர் ஐயா அவருடைய தவ புதல்வர் மருத்துவர் அண்ணன் Anbumani ராமதாஸ் அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் உயர்ந்தமிக்க எழுச்சி நாயகர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பசுமை தாயகம் அமைப்பின் மூலம் பசுமை தாயகத்தினுடைய பசுமை தாயக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய குறைகளை கேட்பதற்காக மட்டுமல்ல.
சார் கொஞ்சம் இப்படி வாங்க சார், இப்படி வருவாங்க.
அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சுற்றுச்சூழலை பாதிக்கும்
சுற்றுச்சூழலை பாதிக்கும்
குரோமிய கழிவுகளை
குரோமிய கழிவுகளை
உடனடியாக அகற்றிடு.
உடனடியாக அகற்றிடு.
கேன்சர் நோயை உண்டாக்கும்
கேன்சர் நோயை உண்டாக்கும்
குரோமிய கழிவுகளை உடனடியாக
குரோமிய கழிவுகளை உடனடியாக
அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
கொல்லாதே, கொல்லாதே,
கொல்லாதே, கொல்லாதே.
அப்பாவி மக்களை கேன்சர் நோயால் கொல்லாதே.
அப்பாவி மக்களை கேன்சர் நோயால் கொல்லாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
பாலாற்றில் கலக்கும்
பாலாற்றில் கலக்கும்
கொடிய விஷம் கொண்ட
கொடிய விஷம் கொண்ட
குரோமிய கழிவுகளை உடனடியாக
குரோமிய கழிவுகளை உடனடியாக
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு.
தமிழக அரசை அகற்றிடு.
தமிழக அரசை அகற்றிடு.